Hi friends, welcome to Prabhas Topics. இன்றைக்கி நம்ம paneer paratha தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சாச்சு. ரெண்டு paneer எடுத்துருக்கிறேன். அதுக்கு தொட்டுக்க தக்காளி சட்னி ரெடி பண்ணியாச்சு. paneer இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம் ரெண்டு பன்னீரையும். இதுக்கு மல்லித்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் கொஞ்சம், உப்பு, இதை நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மாவு திக்னஸாக இந்த மாதிரி தேய்ச்சிக்கணும், கனமாக இருக்கணும். அப்போ தான் ஸ்டஃபிங் உள்ளே நல்லா நிற்கும். நிறையவே போடுங்க, அப்போ தான் நல்லாவும் இருக்கும். அந்த மாதிரி போட்டனால பாருங்கள், கொஞ்சம் கூட வெளியவே வரல. இதை நான் ஒரு கையிலே பண்ணிகிட்ருக்கிறேன், ஒரு கையில் கேமரா வச்சுருக்கறனால. இப்போ அதில் மாவில் கொஞ்சம் டப் பண்ணி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியானதும் கூட. பாருங்கள், கொஞ்சம் கூட வெளியவே வரல. ரொம்ப டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, பாருங்கள். நான் இதில் பட்டரு, நெய் அந்த மாதிரி எதுவும் சேர்க்கலை. சேர்க்காமலே ரொம்ப அருமையாக வந்திருந்தது. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம் இதில். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு நம்முடைய paneer paratha. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.